அனைவருக்கும் வணக்கம். திருவாளர் சிற்றம்பலம் ஆசிரியர் ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு கூற விரும்புகின்றேன். அவருடன் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 60 வருடங்களாக பழகிய முறையில் அவர் எமது ஊர் கிராம மக்களுக்கு பெரும் சேவைகளை ஆற்றி வந்திருக்கிறார். மிகவும் எளிமையான ஒரு மனிதன். எவ்வளவு தன்னால் மக்களுக்கு உதவி செய்ய முடியுமோ இன்று வரை தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு வரார். அதில் முக்கியமாக மாதகல் கிராம முன்னேற்ற சங்க கட்டடங்கள் வேண்டுவதற்குரிய காணியை முன்னின்று வாங்கி நின்று, அதாவது சுகாதார மையம் அமைப்பதற்கும், மாதகல் நலம்புரி சங்கம் அமைப்பதற்கு, கிராம அலுவலர் 3 கட்டிடங்களும் அமைக்கக்கூடிய நிலத்தை அவர் முன்னின்றுதான் அந்த நேரத்தில் வாங்கி எல்லா சங்கங்களின் உதவியினூடாக வாங்கி கொடுத்து இன்றைக்கு அந்த இடத்தில் எவ்வளவு பெரிய சேவைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதே போன்று அவர் விநாயகர் விளையாட்டுக் கழகத்துக்கு கூட வெளிநாட்டு உதவிகளின் மூலம் எத்தனையோ பேருடன் காணிகளை கதைத்து அந்த விளையாட்டுக் கழகத்துக்கு கூட அவர் பல உதவிகளை முன்னின்று செய்திருக்கிறார். அடுத்து முன்பள்ளி, விநாயகர் முன்பள்ளிக்குரிய சேவைகளை கூட வெளிநாட்டு உதவிகளின் மூலம்தான் அவர் அந்த முன்பள்ளியை மிகவும் திறம்பட இன்று வரை நடாத்துவதற்கு முன்னின்று பாடுபட்ட ஒருவர். அடுத்து அவர் இந்த நீர்ப்பாசன லாக்காக்கள் கூட கமக்காரர்கள் மட்டுமல்ல, கடற்தொழிலாளர்களும் தன்னால் முடிந்த அரசாங்கத்திடமிருந்து பெறக்கூடிய உதவிகளை எல்லாம் பெற்று சேவைகளை செய்து வருகிறார். அதை விட எங்களோட ஊரில் கஷ்டப்பட்ட ஆட்கள் சிலருக்கு 1-2 பேருக்கு மக்களிடம் நிதிகளை சேர்த்து கூட சில வீடுகளை அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை கூட தன்னால் முடிந்த அளவு உதவிகளை செய்து கொண்டு வந்திருக்கிறார். அடுத்து நான் அவருடன் பழகியதில் அவர் சில நற்குணங்களை உடையவர், மிகவும் எளிமையானவர், அவர் பெரியவர் சிறியவர் என்று இல்லாமல் மிகவும் அன்பவாக பழகக்கூடியவர். நான் அவருடன் பழகியதில் ஒரு முக்கியமான இதொண்டு, அவர் எந்த இதை எடுத்தாலும் கொஞ்சம் ஆறுதலாக யோசித்து தான் செய்யக்கூடிய ஒன்று. மிகவும் பொறுமையாக கையாண்டு நீதிக்காக வாதாடி கடைசி வரை நின்று வாதாடக்கூடிய ஒரு பெரும் மனிதன். நீதி எங்கே நிலை நிற்க வேண்டுமோ அந்த இடத்துல அவர் துணிந்து தலை நின்று அந்த விஷயத்தை முடித்து செய்வார். அவர் மிகவும் ஒரு முறை என்னுடன் தன்னுடைய நண்பரை இழந்ததுக்கு மிகவும் பெரிதாக கவலைப்பட்டார். திரு சபா அரட்சுமாசரும் மிகவும் அவருடைய நண்பர். அவரின் இழப்பு அவர் பெரிதும் பாதிக்கப்பட்டது. அவரோட சேர்ந்துதான் அவரும் திருவாளர் பொன்னுத்துரை அவர்களும் சேர்ந்து வெளிநாடுகளில் உள்ள சங்கங்களை உருவாக்கினார்கள். ஒன்றிணைத்து உருவாக்கி ஒன்றிணைத்து இன்றைக்கு நமது கிராமத்துக்கு வேண்டிய பல சேவைகளை செய்து வருகின்றன. அந்த சங்கங்கள் ஊடாக எங்கள் மக்கள் நல்ல பயனை பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கும் வெளிநாடு அனைத்து சங்கங்களினூடாகவும் இன்றைக்கு அவர் மூலமாக அவர் எல்லாருடன் கதை செய்கிறார். கடைசியாக அவர் கனடா வந்த பொழுது கூட மாதகல் அந்தியட்டி மடம் ஒன்று நிறுவுவதற்கு அந்த பழைய கட்டடம் இடிந்து விழும் நிலையில் இருந்த பொழுது அங்கு வந்து அந்த கட்டிடமை புதிதாக அமைப்பதற்கு அங்குள்ள மக்களிடம் கடும் குளிரையும் பாராமல் என்னோட ரொம்ப சில நண்பர்களுடன் சேர்ந்து கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர்களுக்கு மேலாக சென்று அந்த நிதியை சேகரித்து இன்று ஒரு புதிய கட்டிடத்தை, அதாவது அந்தியடி மடம் ஒன்றை புதிய கட்டிடத்தை கட்டி வைத்துள்ளார். அவர் தனது வயது எண்ணிக்கையை கூட மீறி தன்னாலான சேவைகளை செய்து வருகிறார். அதை விட கிராம அலுவலகங்கள், மாதகலில் உள்ள 3 பிரிவு உள்ள கிராம அலுவலகங்களை அதற்கு வேண்டிய நிதிகளை மக்களிடமிருந்து தான் பெற்று தன்னால முடிந்த உதவிகளை அந்தந்த கிராம சங்கங்களுக்கு செய்து கொண்டு வரார். மாதகல் மேற்கு கூட பாடசாலைகள் எந்த மாதகலில் எந்த பகுதி என்று கூட அவர் பார்க்கிறேன், மேற்கு வடக்கு கிழக்கு தெற்கண்டு இல்லை, மாதகலை ஒரே ஊராக நினைத்து தனது மனதில் நினைத்துத்தான் அவர் செயற்படுவார். அப்படி கிராம அபிவிருத்தி சங்கங்களை கூட உருவாக்கி இருக்கிறார். அடுத்து இந்த உணவு திட்டங்கள், முதியோர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஒழுங்கு பண்ணி முதியோர்களுக்கு உணவு கொடுக்கிறார், மதிய உணவு கொடுக்கிறது கூட வெளிநாட்டு இதன் மூலம் அவர் தான் பாடுபட்டு முன்னின்று உழைத்துக் கொண்டே இன்று வரை இருக்கிறார். அவர் ஒரு மிகவும் எளிமையான வாழ்க்கை தான் பாடுறார். சைக்கிளில் தான் போறார் எல்லா இடமும். அவரிடம் ஒரு கைத்தொலைபேசி இல்லை, ஒரு வாகனங்கள் இல்லாமல் கிராமம் யாழ்ப்பாணம் என்றான சண்டிலிப்பா என்றான எல்லா இடத்துக்கும் தனது சைக்கிள் மூலம்தான் இந்த வயதில் கூட, இந்த முதிர்ந்த வயதில் கூட தன்னால் முடிந்த சேவைகளை எங்களுக்கு மக்களுக்கு செய்து கொண்டு வரார். இன்னும் அவர் மேலும் பல சேவைகளை செய்கிறது இருக்கிறார். அடுத்தது வந்து இந்த மேற்கு மாத மகாவித்தியாலயம் கட்டுவதற்கு கூட அந்த கட்டிட காணிகளை எல்லாரிடமும் சொல்லி அதை வாண்டி கொடுத்து புதிய கட்டிடத்தை கட்டுவதற்கு கூட அவர் முன்னின்று உழைத்தவர். அதே போல சென்ட் ஜோசப் மகாவித்தியாலயத்துக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்தவர். காணிகள் வேண்டும் பொழுது கூட அவர் விளையாட்டு மைதானங்கள் அமைப்பதற்கு கூட தன்னால் முடிந்த உதவிகளை வெளிநாட்டில் இருந்து பெற்று பல சேவைகளை எமது கிராம மக்களுக்கு செய்து இன்று எமது கிராமம் இவ்வளவு வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தால் அவர் ஒரு தூண் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அவருடைய சேவைகளை நாங்கள் என்றும் மறக்க முடியாது. அப்படி ஒரு சிறந்த மனிதர் இன்று நீடுடு காலம் வாழ்ந்து அவரது கிராமத்துக்கு மேலும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.